Hi friends, welcome to See It Cook It vlogs. இன்னைக்கு நாங்கள் பப்ளிக் சேஃப்டி டேன்னு ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். உள்ள நம்ம லோக்கல் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்கள க்ரீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட காரு ட்ரக்கெல்லாம் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ளேயும் போய் உட்காந்து நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். இது ஒரு ஃப்ரீ ஈவெண்ட். ஆனால் குழந்தைங்களுக்கு நிறைய ரைட்ஸ் இருக்குது, போனி ரைட்லாம் இருக்குது, மேஜிக் ஷோலாம் இருக்குன்னு போட்டிருக்காங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
How are you guys? So continue down here to the left, you'll run into uh, more tents and more uh, booths to the right, you'll run into all of our demonstrations.
Okay, great. Thank you.
உள்ள நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட்ல நிறைய இருக்கு. இங்க ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா ஃபேஸ் பெயிண்டிங் போயிட்டு இருக்கு. எப்பயுமே ஃபேஸ் பெயிண்டிங் எல்லா ஈவெண்ட்லயுமே இருக்கும். இதுக்கு தான் இங்க இவ்வளோ பெரிய கியூ வேற நிக்குது. இங்க பலூன்லாம் நல்லா டிசைன் டிசைனா ஊதிட்டு இருக்காங்க. இந்த சைடும் அதே தான் நடக்குது. இங்கேயும் பலூன் செக்ஷன் தான். இங்க குழந்தைங்களுக்காக என்னமோ லாலிபாப் வச்சுட்டாங்க. நல்லது இல்லைன்னு தெரிஞ்சாலும் அதை மட்டும் விடாம வச்சிடுறாங்க.
You guys got coloring book? Lollipop.
Hi,
Hello. You want a coloring book? You get one?
Okay, buddy, pick one.
And these are for the parent. There you go.
ஒரு கலரிங் புக்கும் ஒரு பேப்பரும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து குழந்தைங்களுக்கு வந்து நைன் ஒன் ஒன் எப்படி அவங்க கால் பண்ணணும், எந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அவங்க கால் பண்ணணும், எதுக்கெல்லாம் கால் பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். எல்லா இடத்துக்குமே இவ்வளோ கியூ நிற்கிது. இத்தனைக்குமே பதினொன்றரைக்கெலாம் வந்துட்டோம். பதினோரு மணிக்கு தான் ஈவெண்ட்டே ஸ்டார்ட் ஆனிச்சு. சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தோம், அப்பயுமே இவ்வளோ கியூ நிற்கிது. இந்த பலூனுக்கு தான் ரொம்ப பெரிய கியூ. அங்கே ஏதோ பெரிய ஸ்டேட் ட்ரூப்பர் ட்ரக் இருக்கு. அதாவது இங்க ஃப்ரண்ட்ல போய் ட்ரக்ல உட்காந்துட்டு டிரைவர் சீட்ல உட்காந்துட்டு நம்ம ஹார்ன் பண்ணலாம். அதுதான் இப்ப எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி ஏறு, நீயும் பார்த்து ஏறு கிருஷா, ஏறு ஏறு. குட்டியா ஒரு ஸ்டூல் வேற வச்சிருக்காங்க, நல்லது, குழந்தைங்களும் ஏறிடலாம். இங்க பெரிய கியூவே நிக்குது டிரைவர் சீட்ல உட்கார்றதுக்காக. நம்ம போய் இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். போங்க போங்க. வாவ், சூப்பர் கம்ஃபர்டபுளா இருக்கே. டப்பர் சூப்பரா இருக்குல்ல.
சீட்லாம் நல்லா சோஃபா மாதிரி செம்மையா இருக்கு. இந்த சைடு ஒண்ணு இருக்கு. ஃபுல் ஏசி, ஏதோ மியூசிக் சிஸ்டம் மாதிரி இருக்கு. என்னது இது? லைட் எரியுது. அந்த இதுக்கு என் பொண்ணு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. கிருஷா ஓபன் பண்ணு. வாவ், ட்ரக்குக்குள்ளே ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கு.
You can stand over there. You want to stand up on the seat? Of course. There you go.
Say hi.
Hello.
இந்த ட்ரக் எதுக்குன்னா இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து இன்ஃபர்மேஷன் வருமா, இதுல சிக்னல் வந்தோடனே அவங்க அந்த லொகேஷனுக்கு வந்து இதுல தான் group of police officers travel பண்றதுக்கு இந்த ட்ரக்கை யூஸ் பண்ணுவாங்க போல. ஸோ அதுக்காக தான் இது ஃபுல்லாவே இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சிஸ்டம் ரொம்பவும் கம்ஃபர்டபுளா அவங்க சோஃபா உள்ளே ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்கு. ஆப்ரேட் பண்ண அதெல்லாம் எதுவும் எதுவும் உடச்சிடாதம்மா, கிருஷா வச்சுடு. இவ்வளோ பெரிய கியூ எதுக்கு நிக்குதுன்னா இங்க உட்கார்றது ட்ரக்கை ஓட்டுறதுக்காக தான். தம்பி உட்காரு. இங்கே ஒரு சீட் இருக்கு. கிருஷா போ. தம்பி இதுல உட்காந்துக்கோ நீ. கிருஷா சே ஹாய். ஹார்ன் எங்க இருக்கு? ஹார்ன்
Go three hours that way, and we'll go down to Salisbury.
Horn பண்ணு கிருஷா, ஹார்ன் பண்ணு. ஏ சூப்பர், வண்டி ஓட்டு கிருஷா. கிருஷா நீ ட்ரக்கே ஓட்டிட்ட போ தம்பி. இப்ப இந்த சைடு ஃபுல்லா போலீஸோட ட்ரக் எல்லாம் பார்த்துட்டோம். இது வந்து பயங்கர செம கம்ஃபர்டபுளா இருக்கு. இவ்வளோ வசதி கொடுத்துருக்காங்க ஒரு போலீஸ். நம்ம ஊரு இந்த மாதிரிலாம் பண்ணணும் நம்ம போலீஸ் ஆபீசர்ஸ்லாம். உள்ள நல்லா சோஃபா, உள்ளே ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்கு. போலீஸ் ஆபீசரோட பைக்கு, கார்லாம் இருக்கு. இதுல நம்ம உட்காந்து போட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். இப்ப எங்க அப்பா, எங்க என் பையன் எல்லாம் உட்கார போறாங்க, நானும் உட்கார போறேன். இப்ப எங்க அப்பா போலீஸ் ஆபீசர் பைக்ல உட்கார போறாங்க. சூப்பர் அப்பா, சூப்பரா ஒரு போஸ் கொடுங்க. என் பையனும் ஏறி உட்காந்தாச்சு தாத்தாவோட. தம்பி ஹாய் சொல்லு. தம்பி மித்ரன் அவர் குஷியா இருக்காரு, போனை கூட பார்க்காம அதுல என்ன இருக்குன்னு பாத்துட்டு இருக்காரு. கிருஷா ஸ்மைல். நல்லா ஹெவியா இருக்கு வண்டி. கால் வந்து உட்கார்றதே கஷ்டமா இருந்தது. வண்டி கீழே விழுவுறதுக்குள்ள நம்ம எந்திரிச்சிடலாம்.
இதுக்குன்னே தனியாக ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க போல. ஸோ இந்த மாதிரி ப்ரௌன் கலர் யூனிஃபார்ம் போட்டிருக்கவங்களாம் மேரிலேண்ட் போலீஸ் ஆஃபீஸராம். இவங்க பிளாக் கலர்லாம் வந்து மான்கமரி கவுண்டியோட போலீஸ் ஆஃபீஸர். அதுவே எனக்கு இப்போ தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் ஏன் உங்கள் யூனிஃபார்ம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. Hi. So what's this? So what's that for?
So this is a total station, so it's a survey. So it's got a laser on it.
Okay. This is only for the crash?
Mostly for crashes.
Mostly for the crash. கீழே ஏதாவது கிரவுண்டில் கிராஷ் நடந்தாலோ அது வந்து இந்த ட்ரோன் கேமரா வச்சு அவங்க விஷுவலைஸ் பண்ணி மேப்பில் வந்து கண்டுபிடிச்சி வருவாங்களாம்.
You don't have to. Check that out.
So this is the you wear it when you go in the water?
Yeah, this right here is our dry suit. Okay.
Okay.
We put this on underneath to keep us warm. Even though this keeps us dry if we're in cold water, it doesn't really do anything for us.
Okay.
I, I would.
Police வண்டி ட்ரக்கெல்லாம் பார்த்தோம். இது வந்து போலீஸ்க்கு போட்டு, அதாவது அந்த தண்ணியில் இப்போ ரிவர் ஓரத்தில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டோ ஏதாவது நடந்துருச்சுன்னா கிராஷ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க இதில் தான் போவாங்களாம். இதுக்கு வந்து அவங்க தனியாக ஒரு ட்ரை செட்டு வெட் செட்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ஹெல்மெட்டு, ஆக்சிஜன் எல்லாமே இருக்குது. இதுக்குள்ளே நம்ம அலோடு கிடையாதான். வெளியிலேருந்தே ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கோங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்படியே வெளியிலே வீடியோ எடுத்துகிட்டு இப்போ அடுத்து போகலாம். அந்த சைடு நிறையா ஃபயர் ட்ரக்கெல்லாம் இருக்குது, ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ. ஸோ இது வந்து நம்ம ஊர் ஃபயர் இன்ஜின் மாதிரி என்னென்னமோ இருக்குது. என்ன இருக்குன்னு எனக்கு தெரில. வண்டி நல்லா பெருசாக இருக்குது. நம்பி ஹாய் சொல்லு. ஃபயர் இன்ஜின்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. உள்ளே போக முடியல, அந்த டிரைவர் சீட்டில் மட்டும் போய் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். உள்ளே ஒன்றும் இருக்காது. வெளியிலே அந்த மிஷின்லாம் காட்டியிருக்காங்க, எப்படி தண்ணி ஓஸ் எங்கே மாட்டணும், எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றது எல்லாமே இருக்குது.
So do you just ride this one? Primarily, I've ridden other horses, but we're assigned to one horse, and unless
so இந்த வண்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெயில் கைதிகளுக்கு, பிரிசனர்ஸ், ஜெயிலர்ஸ்க்கு, தப்பு பண்ற கிரைம் பண்றவங்க எல்லாரையும் இதுல தான் அடைச்சு போட்டு போவாங்க போல. பாத்தீங்களா, உள்ள அதுக்கேத்த மாதிரி வச்சிருக்காங்க. மத்த இதுலலாம் நல்லா சோஃபாலாம் இருந்தது. இது ஜெயில் கைதிகளுக்குனால இப்படி இருக்கு.
Not that they were locked up. Yeah.
So இதுவுமே வந்து பிரிசனர்ஸ்க்கு தான்.
You go. Yay! You want to walk around in there?
Go go inside. You can go and sit. உள்ள எப்படி இருக்கு பாருங்க, பெல்ட் போட்டு.
Try to put this on. But I looked at, so you hold this one hand. Extra magazines, a baton, a pepper spray, and then gloves.
Pepper spray. What's this for?
That's a baton.
Yeah, pick anything up you want. You wanna look at this helmet? You can wear this one? There you go. Turn around and get a photo. You want me to clip it? You got it?
Oh, that's cute.
Hi, say hi.
யாரோ நிஜமா படுத்திருக்காங்கன்னு நினைச்சேன், ஆனா இது பொம்மை. ஏதோ டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்காக வச்சிருக்காங்க. இப்போ இது ஃபுல்லாவே ரைட்ஸ் தான். மினிமமா ஒரு நாலஞ்சு ரைட்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஹைட் செக் பண்ணணும். கிருஷ்ணா நீ போய் நில்லு. ஓகே, நீ பாஸ் ஆயிட்ட, போலாம். போய் மகி பின்னாடி நின்னுக்கோ. பேரண்ட்ஸும் கூட போலாம், பட் நான் போல, அவ மட்டும் தனியா போயிட்டு வரட்டும். கிருஷ்ணா போ.
You need this.
இது ரெண்டு. Krisha super. Did you guys enjoy? ஒரு ரைடு முடிச்சோடனே என்ன ஒரு குஷி, அடுத்த ரைடுக்கு எப்படி ஓடுறா பாருங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய பசங்களால தான் போக முடியும். போனா வாமிட்டே வந்துரும் போல, அந்த அளவுக்கு ஸ்பீடா போகுது. இது நல்லா இருக்கு. என் பொண்ணு செயினை விடாத பாரு. ஜாலியா இருந்துச்சா? அதெல்லாம் இல்ல. பசி வந்துருச்சு. சிக்கனு ஃப்ரைஸு தொடச்சு விடணுமா?
Lunch time ஆயிடுச்சு, பசி வந்துருச்சு. இங்க ஃபுல்லாவே ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க, ஃபுட் ஸ்டால்ஸு. என்ன இருக்கும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, சிக்கனு அதுதான் இருக்கும். லெமனேட் வாங்கலான்னு வந்தேன். ஃபுல்லாக chicken, fries, cheesy bacon, buffalo chicken இருக்கு. நமக்கு லெமன் ஜூஸ் மட்டும் போதும். ஆல்ரெடி ஃப்ரைஸ் அண்ட் சிக்கன் வாங்கியாச்சு. லெமனேடு வந்து டாலர் டென், டாலர் எயிட் போட்டிருக்கு. பத்து டாலர் கொடுத்து ஒரு லெமனேட் வாங்கியாச்சு. Thank you. அங்க ரைடெல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்க ரெண்டு ரைடு பண்ணிட்டு இப்ப அடுத்து இங்க குழந்தைங்களுக்குன்னே இங்க தனியா ரைட் செக்ஷன் வச்சிருக்காங்க. இதுக்கு ஓடிட்டாங்க. இது வேற ஒண்ணும் இல்லை, நம்ம ஊர் ராட்டினம் மாதிரி தான், குட்டி ராட்டினம். அங்க என் பையன் ஒரு ரைடே முடிச்சுட்டு வந்துட்டான். அங்க ஒரு ரைடு இருக்கு. இன்னும் இதுக்குள்ளெல்லாம் போனோம்னா நிறைய போனி ரைடு நிறைய இருக்குன்னு போட்டிருக்கு. என்ன இவ்வளோ ஸ்லோவா சுத்துது? நம்ம ஊர் ராட்டினம்லாம் என்ன ஸ்பீடா போகும். என் பையனே போயிட்டு வந்துருவான் போல. இது ஒரு சூப்பர் ரைடு. இது ரைடு கிடையாது, நம்ம அந்த கயிறுலயே அப்படியே ஏறி போகணும் கிளைம் பண்ணி. அந்த ரெட் டிஷர்ட் தான் நம்ம மித்ரனு சூப்பரா போறான். வாவ்! இதே வந்தா இங்க பால் வரும். சூப்பர். பாலை தூக்கி போட்டு நல்லா விளையாடுறான். எல்லா குழந்தைங்களுமே டல்லா ஏன்டா இவ்வளோ ஸ்லோவா சுத்துறீங்க அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க. வேகமா சுத்துங்கடா.
எறும்பு எறும்பு பிடிக்கிறாரு பாருங்க ஒருத்தர்.
That was amazing.
டேய்,
Stay off stage, dude. You guys stay over here, okay? So all my performers, when you're done, stay.
Just believe in yourself.
Okay, yeah, just hold, have her hold on real tight.
வயசானவங்களை drop பண்றதுக்காக வராங்க. அம்மா அப்பாவை அதில் ஏற்றி விட்டாச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஈவெண்ட் நல்லா முடிஞ்சுது. பப்ளிக் சேஃப்டி டே ஈவெண்ட்னால போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்களோட கார் எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணோம். ரைடுமே நிறையா இருந்தனால குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் அகைன் நான் வேற ஒரு வீடியோவில் உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். பாய்.